Online application fill up பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது சர்வீஸ் certificate, கெஸ்ட் லெக்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் சில டவுட்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. அதை நிறைய பேர் கமெண்ட்லேயும் போட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷலி வீடியோ. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா only government college guest lecturers working and teaching experience, government arts and science college, government college of education. So இதில் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, கெஸ்ட் லெக்சர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆம் அப்படின்னு போட்டிங்கன்னா கீழே வந்து இப்படி ஒரு காலம் ஓப்பன் ஆகும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். நேம் ஆஃப் the college அப்படிங்கிறத அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கவர்மெண்ட் காலேஜோ அது டேரெக்டாகவே இப்படி வரும். அதில் எந்த காலேஜுங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தான் பண்ணணும். இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ கிளிக் பண்ணுறீங்கன்னா இப்போ உங்கள் காலேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து இமெயில் ஐடி அப்படின்னு ஒன்று இருக்கும். இமெயில் ஐடியை நீங்கள் வந்து உங்கள் காலேஜோட email ID, official principal email ID என்னவோ அதை கொடுத்துருக்கேன். கொடுத்ததுக்கப்புறம் டீச்சிங் லெவல் யூஜியா பிஜியா இவ்வளோ தான் இது ஆப்ஷனே கேட்கும். ஒன்று யூஜினா யூஜின்னு போடுங்க, பிஜினா பிஜின்னு போடுங்க. இதுலேயும் சில பேருக்கு டவுட் வரும். எப்படின்னா வந்து நான் ஷிஃப்ட் 2ல் இருக்கேன், ஷிஃப்ட் 2ல் பிஜி இருந்துச்சுன்னா உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் பிஜி டேரெக்டாக போட்டுக்கலாம். இல்லை யூஜி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஜி மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அதில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லை லாஸ்ட் டிஆர்பியில் 2019 டிஆர்பிலாம் யூஜி பிஜின்னு ரெண்டுமே ஸ்லாஷ் போடுற மாதிரி இருந்துச்சு. இந்த வாட்டி அப்படி இல்லை, அதுக்கு தான் இது. அதே மாதிரி சப்ஜெக்ட் டாட், ஸோ நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறீங்கிறத இதில் நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் number of periods per week, maximum வந்து குறைந்தபட்சமாக 16 மணி நேரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து விதிமுறையாக இருக்குது. மீதி இருக்கிற விதிமுறைகளுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று என்ன வரும் அப்படின்னா அகடமிக் இயர். ஸோ இப்போ நீங்கள் காலேஜெல்லாம் சூஸ் பண்ணிவிடுவீங்க, உங்கள் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணிவிடுவீங்க, அதுக்கப்புறம் என்ன சப்ஜெக்ட் சூஸ்ங்கிறத சூஸ் பண்ணிவிடுவீங்க. கீழே டேரெக்டாக போனீங்கன்னா இப்படி அகடமிக் இயர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அகடமிக் இயர்னு இப்போ இந்த கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டு, மாதம், வருஷம் இது மூணையுமே நீங்கள் இதில் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டேட்டு, மாதம், வருஷம் அப்படிங்கிறத மூணையும் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட சூழல் எப்படி இருக்குன்னா, இப்போ உதாரணத்துக்கு 2014 எடுத்துக்கிறோம்னு வைங்க. 2014 ஃபஸ்ட்டு சர்வீஸ் certificate வந்து இப்போ ஒருத்தவங்க அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா 2014 அகடமிக் இயர்னு எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஜூன் மாதம். இங்கே இதில் என்ன போடணும்னா அகடமிக் இயர் ஃப்ரம் அப்படின்னா 01/06/2014 ஆரம்பித்து period of end of the year அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the year நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு அகடமிக் இயர் இப்போ 2014 ஆரம்பிச்சுன்னா 2015 மே 31ஆம் தேதியோட அந்த அகடமிக் இயர் முடியுது. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பீரியட் ஆஃப் சர்வீஸ் இருக்கும்போது டேரெக்டாக எந்த மாதத்தில் ஸ்டார்ட் ஆகுது சர்வீஸ் certificate எந்த மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜூன் 16ஆம் தேதி அப்படின்னா 16/6/2014 அப்படிங்கிற பர்டிகுலராக அந்த டேட்டை சூஸ் பண்ணணும். அடுத்தது எண்ட் ஆஃப் the period. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்டுக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஜூன் மாதம் சேலரி ஆரம்பித்து மார்ச் மாதத்தோட முடியும். அடுத்த மாதத்துக்கான அந்த ஏப்ரல் மாதத்துக்கான சேலரி அடுத்த வருஷம் கொடுக்கறதுனால ஏப்ரலையும் இதில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மே மாதத்துக்கு சம்பளம் கிடையாது, அதுக்கான இதுவும் அக்கௌண்டன்ஸும் நம்ம எடுக்க முடியாது. அதனால் இதில் நீங்கள் வந்து எந்த தேதியில் நீங்கள் வந்து கடைசி ஒர்க்கிங் டே முடியுது, இல்லை வந்து நீங்கள் அந்த மேயோட கடைசி ஒர்க்கிங் டே என்றைக்கு இருக்கோ, இப்போ ஏப்ரலோட கடைசி ஒர்க்கிங் டே, சாரி ஏப்ரலில் எந்த மாதம் கடைசி நாள் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் 30/4/2014 அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இது ஒரு வருடத்துக்கானது. இதை சேவ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு அகடமிக் இயருக்கு நீங்கள் ஃபில்லப் பண்ணதான் அர்த்தம். இப்போ இதில் பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன இருக்குன்னு இதில் வந்து இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வரிசையாக டைப் பண்ணிவிட்டு அதை நீங்கள் மேலே கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். Number of teaching period, academic year from to. Academic இயருங்கிறப்ப இதில் நல்லா பாருங்கள் என்ன போட்டிருக்காங்கன்னா 1/6/2006 ஆரம்பித்து 2006னா அப்புறம் 2005 தானே வந்து ஒரு அகடமிக் இயர் முடியணும். 31/5/2007 இது அகடமிக் இயர். இந்த 12 மாதங்களில் வேலை பார்த்த பணி அனுபவத்துக்கான நாட்கள் பாருங்கள், 14/6/2006. ஸோ ஜூன் 14ஆம் தேதி கல்லூரி திறக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி கல்லூரி வந்து அந்த வருடத்துக்கான இறுதி நாள் வேலை நாள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தோட முடியுது இல்லையா, 30/4/2007. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்துக்கு சேலரி வாங்கியிருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் கிளைம் பண்ண முடியும். இப்படி நீங்கள் போட்டால் மட்டும்தான் டைரெக்டாக நீங்கள் ஒன் பை ஒன்னாக இப்படி ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா இப்போ வரைக்கும் சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் வந்து எந்த ஒரு காலம் தான் ஓப்பன் ஆகிருக்கு. இது வரைக்கும் சர்வீஸ் சர்டிஃபிகேட்டான ஆர்டரோ இல்லை மற்ற எந்த ரெகுலேஷனும் இது வரைக்கும் வெளியிலேருந்து வராதனால நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி கரெக்டாக இந்த தேதி என்ன அப்படிங்கிறத நீங்கள் சரியாக போட்டுடணும். அப்புறம் இப்படி ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்கள் வரிசையாக ஆட் பண்ணும்போது சப்போஸ் நீங்கள் வந்து கொண்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஏதோ ஒரு இடத்துல, அதாவது இப்போ வரிசையாக 2006, 2007, 2008ன்னு போடும்போது 2008-9ங்கிற ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு தவறு பண்ணிட்டீங்க. அந்த வருஷத்தில் ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு. அந்த வருஷத்தை நீங்கள் திருத்தணும் அப்படின்னா டேரெக்டாக அந்த கெஸ்ட் லெக்சர் சர்வீஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆல் ஐட்டம்ஸ் அப்படின்னு வரும். ரிமூவ் ஆல் ஐட்டம்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா இருக்கிற கீழே இருக்கிறது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு இதை நீங்கள் திருத்த முடியாது, மொத்தமாக தான் டெலீட் பண்ணுற மாதிரி இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ அதனால் டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி ஒரு அகாடமிக் இயரை கிளிக் பண்ணி எந்த college, name of the college ID, அதுக்கப்புறம் டீச்சிங் லெவல் யூஜியா பிஜியான்னு போட்டுங்க. அப்புறம் எந்த சப்ஜெக்ட் நீங்கள் டாட் இது நடத்துகிறீங்க அப்படிங்கிறத சொல்லிடணும். அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் பர் வீக் எவ்வளோங்கிறத சொல்லணும். அகடமிக் இயருங்கிறது வந்து ஜூன் 1ஆம் தேதி ஆரம்பித்து மே 31ஆம் தேதி முடியுது. ஆனால் ஜூன் 16 இல்லை 18 17 19 எந்த அந்த மாதத்துக்கு தேவையான அந்த தேதியில் ஆரம்பித்து எந்த மாதம் முடியுதுங்கிறத வந்து ஏப்ரலில் முடியும் மேக்ஸிமம். அதனால் ஏப்ரலில் காமிச்சிருங்க. இது இல்லாமல் இதில் அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னங்கிறத எதுக்காக வந்து அந்த வீடியோ நாங்கள் ரெகுலராக போடுறோம் அப்படிங்கிறனா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு. அது என்னென்னா, இப்போ நீங்கள் அனெக்சர் நம்பர் 4ல் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்டுக்கு வந்து நீங்கள் இப்போ ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கணும். இப்போ டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்தெந்த மாதத்துக்கு எந்தெந்த இதுங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். நேம் ஆஃப் the candidate உங்களுக்கு தெரியும். அது மாதிரி எந்த போஸ்ட்டு நீங்கள் guest lecturer, name of the institution with full address, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா email of the college name, அதுக்கப்புறம் spouse father's spouse name and date of birth, அது கீழே பார்த்தீங்கன்னா teaching experience academic year wise and வருஷம். இப்போ இந்த வருஷத்துக்கான இயரை எதுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறத நல்லா பார்த்துங்க. இது 2018-19ங்கிற அகடமிக் இயர். நல்லா பார்த்துங்க, 2018-19க்கான அகடமிக் இயர் 1/6/2018லேருந்து 31/5/2019 வரைக்கும். இதில் எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் யூஜி இல்லைன்னா பிஜின்னு ஒன்று தான் இருக்கணும், ரெண்டுமே இருக்கக்கூடாதுங்கிறது ரூல். அதே மாதிரி 16 வாரம், ஒரு வாரத்துக்கு 16 ஹவர்ஸ் வீக் அப்படிங்கிறது. இப்போ அதில் ஒர்க்கிங் பண்ணுற டேட் பாருங்கள், 1/6/2018 முதல் 30/4/2019. ஸோ அந்த மாதத்திற்கு வந்து நம்ம முழுசாக நம்ம அந்த பெறதுனால நம்ம இப்படி முழுசாகவே நம்ம அந்த சேலரிக்கு வாங்குறதுனால அது முழுசாகவே நம்ம இப்படி போட்டுக்கலாம். இதில் மொத்தம் எத்தனை மாதம் இருக்கும்? 11 மாதங்கள். அதே மாதிரி அடுத்த அகடமிக் இயர் பார்த்தீங்கன்னா 2019லேருந்து 20 வரைக்கும். 2019-20லையும் பார்த்தீங்கன்னா 16 ஹவர்னு போட்டு நீங்கள் கரெக்டாக 11 மாதங்களுக்கு வாங்கிடலாம். 2020-21ன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து கோவிட்-19 வந்துச்சு, லாக்டவுன் வந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வருடமும் பார்த்தீங்கன்னா 2020-21க்கும் 11 மாதங்களுக்கு நீங்கள் சேலரி வாங்கியிருப்பீங்க. அதுக்கு அடுத்தது இதுதான் முக்கியமானது, 1/6/2021 முதல் 31/5/2022 வரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா 12 மாதங்களுக்கும் சம்பளம் வாங்கியிருப்போம். அதுக்கு காரணம் என்னென்னா மே மாதம் வந்து தொகுப்பு உழைப்பூதியம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 1/6/2021 முதல் 31/5/2022 வரை இது மட்டும்தான் கவனிக்க வேண்டியது. இதில் 12 மாதங்களுக்கு சேலரி வாங்கியிருக்கோம். அதனால் 12 மாதத்துக்கான நீங்கள் சேலரிக்கு உள்ளதை வந்து நீங்கள் 12 மாதங்கள்னு போட்டுக்கலாம். ஜூனில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் மே மார்ச்சோட முடிஞ்சிருக்கணும். அடுத்து ஏப்ரலுக்கான சேலரியும் அதுக்கடுத்தது மே மாதத்துக்கான சேலரிக்கும் சேர்த்து 12 மாதங்கள். ஆனால் அடுத்த அகடமிக் இயர் இருக்குது பாருங்கள், 1/6/2022 முதல் 23 31/5/2023. இதில் பார்த்தீங்கன்னா 1/7/2022 முதல், இதில் என்னங்க நீங்கள் கரெக்டாக டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா வருடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 1/6 அதாவது ஜூன் மாதத்துக்கு சேலரி கொடுத்துருப்பாங்க. இந்த 2022-23 அகடமிக் இயரில் மட்டும் 10 மாதங்களுக்கு தான் சேலரியே வாங்கியிருப்போம். ஏன்னா ஒரு மாதங்களுக்கு முன்கூட்டியே 2021-22 கல்வியாண்டில் வாங்கியிருந்ததுனால இந்த வருடத்திற்கு மட்டும், அதாவது கல்வியாண்டு 2022-23 ஜூலையில் சர்வீஸ் சர்டிஃபிகேட் சேலரி கொடுத்ததுனால அந்த சர்வீஸும் July, August, September, October, November, December, January, February, March, April 10 மாதங்கள் மட்டும்தான் இதில் வரும். இதை மட்டும் நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் இப்போ ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக எடுத்துக்கங்க. இதே மாதிரி சர்வீஸ் சர்டிஃபிகேட்டையும் முதல்ல கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா இது மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 2021-22வது வருடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கல்வியாண்டில் மொத்தம் 12 மாதங்களுக்கு சேலரி வாங்கினதுனால 12 மாதத்துக்கான சர்வீஸ் சர்டிஃபிகேட். 2022-23 பார்த்தீங்கன்னா அந்த வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா 1/7/2022 முதல் 30/4/2023 வரைங்கிறதுனால அந்த வருடத்துக்கு 10 மாதங்கள். அப்புறம் இப்போ கரண்ட்டில் இருக்கிற டேட்டில் உள்ள என்ன இருக்கோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி எல்லாருக்கும் இன்னொரு டவுட் வரும். என்னென்னா கடைசி இதுக்கு வந்து அதாவது எந்த நாளை நம்ம சொல்லி கடைசியில் முடிக்கலாம் அப்படின்னா இப்போ கால்ஃபர் வந்து 14/3/2023 அன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்கு மொதல் நாள் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா சேஃப். ஏன்னா 2019 டிஆர்பிலையும் பார்த்தீங்கன்னா என்றைக்கு கால்ஃபர் ஆகி ஓப்பன் ஆனிச்சோ அதுக்கு மொதல் நாள் வரைக்கும் தான் எல்லார் கல்லூரிகள்லையும் அதை வந்து உங்கள் கல்லூரிகளில் கேட்டு சரியாக அது எந்த நாளுங்கிறத கரெக்டாக முடிவு பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தடவை இங்கே கல்லூரியில் வாங்கிட்டு மறுபடியும் போய் ஆர்ஜிடி ஆஃபீஸில் நீங்கள் சர்வீஸ் சர்டிஃபிகேட் வாங்கும்போது நீங்கள் போனீங்கன்னா மறுபடியும் அதில் வந்து அவங்க ஒரு தேதி சொன்னாங்கன்னா மறுபடியும் தேவையில்லாத அலைச்சலாக திருப்பியும் எங்கேருந்து வந்தீங்களோ அதே மாதிரி திருப்பி போய் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே இருக்கிற அக்யூண்டன்ஸ் இதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு சைன் வாங்கி மறுபடியும் ஃபோட்டோ ஒட்டி எல்லாத்துலேயும் கரெக்டாக ஒரு 5 காப்பி வாங்கணும். மொத்தம் வந்து இதை இங்கே வாங்கிட்டு மறுபடியும் போய் பிரின்ஸிபல் அவங்கள்ட்ட முதல்வர்கிட்ட சைன் வாங்கிட்டு மறுபடியும் ஆர்ஜிடி ஆஃபீஸ்க்கு போய் இப்படி தேவையில்லாத அலைச்சலை தவிர்க்கிறதுக்கு முதல்லே கேட்டுருங்க எந்த தேதி கடைசி தேதி போடலாம் அப்படின்னு. இது ஒன்று. அப்புறம் நமக்கு தேவையான முக்கியமான ஆவணங்கள் என்னென்னலாம் எத்தனை இது எடுத்துக்கலாம் அப்படின்னா மொத்தம் 5 காப்பி எடுத்துக்கிறது பெட்டர். 5 காப்பி சர்வீஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா 5 காப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 காப்பியில் நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு ஒரு ஓசி காப்பியை வந்து ஒரு ஆர்டர் காப்பி வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து கல்லூரியில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃப்யூச்சரில் செலெக்ஷன் அப்போ அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒன்று. இப்போ நம்ம கையில் இப்போ 4 காப்பி இருக்கும். இந்த 4 காப்பி எடுத்துக்கிட்டு ஆர்ஜிடி ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா ஆர்ஜிடி ஆஃபீஸில் 4லையும் சைன் பண்ணிவிட்டு ஒரு காப்பியை அவங்க ஒரிஜினல் காப்பியை எடுத்து வச்சுக்குவாங்க. இப்போ நம்மகிட்ட எத்தனை இருக்கும்? 3 காப்பி இருக்கும். இந்த 3 காப்பியை நீங்கள் எடுத்துகிட்டு போய் இதில் இந்த வாட்டி என்னென்னா கடைசியாக certificate approved by joint director PND directorate of college education ஒன்று இருக்குது. சப்போஸ் அவங்க அப்படி ஒரு கேட்குற மாதிரியான சூழல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்கன்னா உங்கள் கையில் 2 காப்பி இருக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ டிஆர்பிக்கு நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு காப்பி, கடைசியில் உங்கள்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். ஸோ இது மாதிரி சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கு 5 காப்பி எடுத்து வச்சுக்கிறது உங்களோட சேஃப். அது மட்டும் இல்லாமல் Arts TRB பற்றின ரெகுலர் அப்டேட் நம்ம சேனல் ரெகுலராக போடுறோம். அதையும் நம்ம நீங்கள் பாருங்கள். ஏற்கனவே சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம ஏற்கனவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ட் 1, 2, 3ன்னு வரிசையாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ Arts TRB அப்ளிகேஷனை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பார்ட் 1 வீடியோ அப்படின்னு ஒன்று தனியாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்ட் 2 வீடியோன்னு ஒன்று தனியாக போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து இன்ச் பை இன்ச்சாக அடுத்தடுத்து என்ன ஸ்டெப், அடுத்தது என்ன டைப் பண்ணணும், என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்ட் 3 வீடியோவும் இருக்குது, பார்ட் 4 வீடியோவும் இருக்குது. இதுக்கான அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Ponkarthikeyan channel.
இது ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் இதை நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய பேருக்கு அப்ளை பண்ணுறவங்க யார் யாரெல்லாம் திணறாங்களோ அதுக்கு ஏற்கனவே போட்ட வீடியோ, இப்போ நான் சொல்கிற இந்த வீடியோ எல்லாமே இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வச்சிருக்கேன்.